கொடிகாமம் நட்சத்திர மஹாலில் மாபெரும் நடனப் போட்டி நடைபெற இருக்கிறது. இம்மாதம் ஜூன் மாதம் இருபத்தொன்பதாம் முப்பதாம் தேதிகளில் நடைபெறுகின்றது. இந்த நடனப் போட்டியை ஏற்பாடு செய்திருப்பவர்கள், அந்த நடனப் போட்டியை எங்கள் தாயக உறவுகள் மத்தியில் நடத்துகின்றவர்கள் வரிசையில் இப்பொழுது நாங்கள் சந்திக்க இருப்பது பரமானந்தம் ஆசிரியர் அவர்களை. வணக்கம் ஆசிரியர் பரமானந்தம் அவர்களே.
வணக்கம் S.K.Rajan மற்றும் நேயர்களே அனைவருக்கும் வணக்கம்.
தங்களை இப்பொழுது சந்திக்கின்ற பொழுது ஒரு மாபெரும் நடன நிகழ்ச்சியை நீங்கள் இந்த வார இறுதியில் எங்களுடைய தாயக மண்ணிலே, குறிப்பாக கொடிகாமத்தில் நடத்த இருக்கின்றீர்கள். அது பற்றிய விவரங்களை எல்லாம் உங்களிடம் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் பிறந்திருக்கின்றது. அதன் நிமித்தம் உங்களை அழைத்திருக்கின்றோம். கூறுங்கள், இந்த நட்சத்திர மஹால் நடத்துகின்ற, அத்தோடு உங்களோடு இணைந்து கரம் கொடுத்திருக்கின்ற முகமாலை எரிபொருள் நிரப்பு நிலையமும் உங்களுக்கு கை கொடுத்திருப்பதாக அறிகின்றோம். ஆகவே இது பற்றிய விவரங்களை இப்பொழுது எடுத்துக் கூறுங்கள்.
ஆமாம், இந்த நட்சத்திர நர்த்தன சங்கமம் என்ற இந்த மாபெரும் நடன போட்டி கடந்த வருடம் நாங்கள் முதல் தடவை அங்கு நடத்தியிருந்தோம். அப்பொழுது அங்கே அறுபத்தி மூன்று நடன குழு குழுக்கள் அகில இலங்கை ரீதியாக பங்கு பெற்றிருந்தன. மிக பிரமாண்டமான நிகழ்வாக இனிதே நிறைவேறியது. நடுவராக இந்தியாவிலிருந்து நடன ஆசிரியர் யுவராஜ் அவர்களும் கலந்து சிறப்பித்திருந்தார். அதே போல் இந்த வருடம் இரண்டாவது தடவையாக நாங்கள் இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம். இந்த நிகழ்விலே நாங்கள் வருகின்ற வருமானம் வசதியற்ற குடும்பங்களின் வாழ்வாதார நிதிக்காக வழங்குவதாக உத்தேசித்திருக்கின்றோம். இம்முறை எமக்கு கை கொடுப்பதற்காக எழுதுமட்டுவாழ் எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர் திரு ஸ்ரீதாஸ் அவர்கள் லண்டனில் இருப்பவர், அவரும் நம்முடன் கை கொடுத்து இந்த நிகழ்விலே பங்கேற்கின்றார். அந்த வகையில் எனக்கு ஒரு பலமாக இருப்பது ஒரு உண்மையில் ஒரு மகிழ்ச்சி. அந்த வகையிலே இந்த முறை இந்த நிகழ்வு மிக பிரமாண்டமானதாக அமையும் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. ஏற்கனவே ஒரு நாற்பது விண்ணப்பங்கள் அங்கே வருக பதிவு செய்து அனுப்பியிருக்கின்றார்கள். விண்ணப்ப படிவங்களை நாங்கள் பரிசீலனை செய்து இந்த நிகழ்வை நடத்த இருக்கின்றோம். எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை தெரிவு போட்டி காலை ஒன்பது மணியிலிருந்து அங்கே நடைபெறும். தொடர்ந்து அதிலே தெரிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு குழுவிலும் ஐந்து குழுக்கள் தெரிவு செய்யப்பட்டு முப்பதாம் தேதி ஒரு பிரமாண்ட நிகழ்வாக, அதாவது மூன்று குழுக்கள் மூவைந்து பதினைந்து நடன குழுக்கள் அன்றைய நிகழ்விலே அங்கே பங்கு பெற்ற இருக்கின்றது. அந்த நிகழ்விலே முதல் இரண்டாம் மூன்றாம் இடங்களை பெறும் ஒவ்வொரு குழுக்களுக்கும் தாலா ஒரு லட்சம் எழுபத்தி ஆயிரம் ஐம்பதினாயிரம் பரிசுகளை வழங்க இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்விலே அதாவது எமது தமிழீழ தாயக பிரதேசத்திலே பல சாதனையாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை ஊக்குவிக்கும் முகமாக அவர்களை அன்றைய நிகழ்விலே அழைத்து அவர்களுக்கு ஒரு சிறப்பு பரிசில்களை வழங்குவதாகவும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம்.
தாயக மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, கலைத்துறையில் ஈடுபாடு கொண்டிருக்கின்ற, குறிப்பாக நடனத்துறையில் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துகின்ற இளம் கலைஞர்களை நீங்கள் அடையாளம் கண்டு அவர்களுக்கு அரங்கம் அமைத்து கொடுத்து அங்கே போட்டியை நிகழ்த்தி அதிலே தெரிவு செய்யப்படுகின்றவர்களுக்கு ரொக்கமாக பணப்பரிசில் வழங்கும் அருமையான விடயங்களை நீங்கள் அறிய தந்திருக்கின்றீர்கள். உண்மையிலேயே கேட்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எமது இளம் கலைஞர்கள் பயனடைகின்றார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரிய முக்கியமான விடயம். இதேவேளை நீங்கள் இந்த நடனப் போட்டிக்கு எந்தெந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் போட்டியாளர்கள் பங்கு பெற்றலாம் என்று அறிவித்திருக்கின்றீர்கள். எங்கெங்கெல்லாம் இருந்து இந்த போட்டியில் பங்கு பெற்ற வருகின்றார்கள் நடன கலைஞர்கள்?
ஆம், இது வந்து அகில இலங்கை ரீதியான நிகழ்வு. இதிலே Tamil மக்கள் மட்டும் நாங்கள் உள்வாங்கி இருக்கின்றோம். அதாவது தமிழீழ பிரதேசங்களிலிருந்தும் அதே நேரத்திலே மலை நாட்டிலிருந்தும் சில குழுக்கள் இங்கே வருகை தர இருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அகில இலங்கை ரீதியான ஒரு நிகழ்வாகத்தான் இதை நாங்கள் விளம்பரப்படுத்தி இருக்கின்றோம்.
ஒரு நாள் தெரிவு போட்டி, மறுநாள் முழுமையான நடன போட்டி. இந்த நடனங்கள் எவ்வகையாக நீங்கள் வகைப்படுத்தி இருக்கின்றீர்கள்?
ஆமாம், இது வந்து நாங்கள் மூன்று வகையாக வகைப்படுத்தி இருக்கின்றோம். அதாவது கீழ்பிரிவு, மத்திய பிரிவு, மேற்பிரிவு. கீழ்பிரிவிலே கிராமிய நடனம், மத்திய பிரிவிலே ஃபியூசன் நடனம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த மேலத்தைய கிரியேட்டிவ் டான்ஸ் மத்திய பிரிவுக்கும், மேற்பிரிவுக்கு அதாவது பரத நாட்டியத்திலே ஒரு பகுதியாக இருக்கின்ற நிகழ்வை நாங்கள் அதிலே தெரிவு செய்து அரங்கேற்ற வேண்டும் என்பது வேண்டுகோள். அந்த வகையிலே மூன்று குழுக்களாக அங்கே தெரிவு செய்யப்பட்டு இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது.
இரண்டாவது ஆண்டாக இந்த நடன போட்டியை நீங்கள் கொடிகாமத்தில் நட்சத்திர மகாலில் நடத்துகின்றீர்கள். சென்ற ஆண்டு நீங்கள் இந்த போட்டியை நடத்திய பொழுது உங்களுக்கு கிடைத்த அனுபவம், சுவையான அனுபவம், நீங்கள் கூறக்கூடிய அனுபவம் என்ன?
ஆஹ் உண்மையிலே இலைமறை காய்களாக இருந்த அதாவது சிறார்கள், யுவதிகள் எல்லோருமே இந்த நடன நிகழ்ச்சியில கலந்து சிறப்பித்தமை உண்மையிலே பெருமைப்பட வேண்டும். அது மட்டும் மட்டுமல்ல, உண்மையிலே எமது நாட்டிலே இப்பொழுது ஊசலாடி கொண்டிருக்கின்ற போதை வஸ்து பாவனை மற்றும் சமூக சீர்கேடுகளிலிருந்து அதாவது சிறார்களை விடுவிப்பதற்கு ஒரு பொழுதுபோக்கு அம்சமாகவும் இது அமைந்திருந்தது. அந்த வகையில் பல நடன குழுக்கள் முழுமையாக தமது நேரங்களை இதிலே செலவழித்து அதிலே ஒரு நல்ல ஒரு இலகுவாக ஃப்ரீயாக இருக்கின்ற நேரங்களில இந்த நடன நிகழ்வுகளை பங்குபெற்றதால அவர்களுடைய நல்ல வழி நடத்தைகள், அதாவது ஒரு கூடாத பாதையில போகாமல் அவர்கள் இந்த இப்படியான நிகழ்வுகள் வந்து அவர்கள் ஒரு ஒரு நல்ல வழியில கொண்டு வந்திருக்கின்ற நான் நினைக்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்வால நாங்கள் ஒவ்வொரு குழுக்களுக்குமே நாங்கள் சென்ற வருடம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஊக்குவிப்பு பரிசாக நாங்கள் எல்லா குழுக்களுக்குமே வழங்கி இருந்தோம். அறுபத்தி மூன்று குழுக்கள் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்து முப்பதனாயிரம் ரூபாய் நாங்கள் அந்த மொத்தமாக ஒவ்வொரு குழுக்களுக்கும் வழங்கி இருந்தமை அவர்களை மேலும் இந்த வருடம் இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு ஊக்குவித்திருக்கும் என நான் நம்புகின்றேன்.
ஒரு நடனப் போட்டி, மாபெரும் நடனப் போட்டி நடைபெற இருக்கின்றது. இந்த போட்டியை பார்வையிடுவதற்கு, அந்த போட்டியில் பங்கு பெற்றுகின்ற நடன கலைஞர்களை உற்சாகப்படுத்துவதற்கு ரசிகர்கள் பெரும் திரளாக வருகை தர வேண்டும். ஆகவே ரசிகர்களுக்கு நீங்கள் இப்பொழுது கூறக்கூடியவை எவை?
உண்மையிலே ரசிகர்கள் நாங்கள் இது ஒரு அனுமதி சீட்டு, அதாவது ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் போன்ற டிக்கெட்டுகளை நாங்கள் இங்கே ஒழுங்கு செய்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் அங்கே இடவசதி மண்டபத்திலே ஆயிரம் பேர் வரை மட்டுமே கொள்ளக்கூடியது. எனவே நாங்கள் இலவசமாக விடுவோமாயின் பெரிய இடர்கள் எங்களுக்கு ஏற்படும். அந்த வகையிலே நாங்கள் ஒரு அனுமதி சீட்டு அங்கே வழங்க இருக்கின்றோம். ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் போன்றவை. இது வந்து நாங்கள் இதன் மூலம் நாங்கள் பெறும் நிதியும் எங்களுடைய வாழ்வாதார வாழ்வாதார நிதிக்கு பயன்படும் என்பதை நாங்கள் அறிந்துதான் இந்த அனுமதி சீட்டு வழங்கி இந்த நிகழ்வை நடத்த வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்திற்கு வர வேண்டியதாக இருந்தது. எனவே ரசிகர்கள் அனைவரும் உண்மையிலே பலர் சென்ற வருடம் கூட இந்த நிகழ்வை தாங்கள் பார்க்கவில்லை என்ற ஒரு ஆதங்கத்துடன் இந்த நிகழ்வு முடிந்த பின் எம்முடன் தொலைபேசியில் கதைத்தார்கள். எனவே அப்படியானவர்கள் உண்மையிலே இந்த நிகழ்வை வந்து பார்த்து ரசித்து ஒரு பிரமாண்டமான மேடையிலே மிக திறமையாக பல நிகழ்வுகள் பலரை கவர்ந்த வகையிலே நமது உச்ச முயற்சியை அங்கே வெளிப்படுத்தும் தன்மையை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. மிக தொலைவில் இருந்து மட்டக்களப்பு, திருவண்ணாமலை போன்ற இடங்களிலிருந்து ஒரு பஸ் பிடித்து கூட வந்து பாடசாலையிலே தங்கி இந்த நிகழ்வை நிகழ்விலே கலந்து சென்ற தன்மை உண்மையிலே ஒரு ஒரு ஆச்சரிய ஆச்சரியப்படக்கூடியதும் ஒரு ஒரு பாராட்டக்கூடியதுமான ஒரு நிகழ்வாக சென்ற வருடம் இருந்தது. எனவே ரசிகர்கள் இந்த நிகழ்வை கண்டு ரசித்து அவர்களையும் ஊக்குவித்து எமது வாழ்வாதார நிதிக்கும் பங்களிப்பு வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை இந்த வருடம் எமக்கு உள்ளது. முக்கியமான சில பிரமுகர்களை நாங்கள் அழைப்பிதழ் அழைப்புதல் அனுப்பி அவர்களை நாங்கள் விசேட விருந்தினர்களாக அழைக்கின்றோம். அதாவது எமது தென்மராட்சி யாழ்ப்பாணம் பகுதியிலே இருக்கின்ற பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் முக்கியமான நபர்கள் பலரை நாங்கள் அழைக்க இருக்கின்றோம். விசேடமாக நாங்கள் எவரையுமே அழைக்கவில்லை. ஆனால் இந்த நிகழ்விலே நாங்கள் முக்கியமாக விருந்தினர் என்று நாங்கள் கருதுவதாயின், அதாவது சில சாதனையாளர்களும் பல நிகழ்வுகளை நடாத்துகின்ற இளம் சிறார்களை ஒரு ஊக்குவிக்கும் நிகழ்வாகவும் அவர்களைத்தான் நாங்கள் இந்த நிகழ்வை அழைக்க இருக்கின்றோம்.
இம்மாதம் முப்பதாம் தேதி, ஜூன் மாதம் முப்பதாம் தேதி நீங்கள் தாயக மண்ணிலே, குறிப்பாக கொடிகாமம் நட்சத்திர மகால் கல்யாண மண்டபத்திலே நடத்துகின்ற இந்த மாபெரும் நடனப் போட்டி மிக சிறப்பாக வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று எம் தமிழ் சார்பில் நாமும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிரமத்தை பொருட்படுத்தாமல் தங்களுடைய வேலை பளுக்களுக்கு மத்தியில் எமது வேண்டுகோளுக்கு இணங்க இவ்வளவு நேரமும் எம்மோடு பேசிக்கொண்டமைக்காக ஆசிரியர் பரமானந்தம் அவர்களே உங்களுக்கு எமது நன்றி, வணக்கம்.
நன்றி நேயர்களே, நன்றி S.K.Rajan அவர்களே, வணக்கம்.